ஏஸ்வின் மணி earning website உடைய விட்ராவல் செக்ஷனில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம விட்ராவல் பேமெண்ட் ப்ரூஃப் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த ஒரு அப்ளிகேஷனுடைய ஃபுல் டீடைல்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து பாருங்க, இப்போ என்னுடைய டோட்டல் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் கிட்ட இருக்கு. ஸோ இந்த ஒரு அமௌண்ட்டை நான் உங்களுக்கு லைவாக இப்போ விட்ரா பண்ணி காமிக்க போறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், யூபிஐ அட்ரஸ் நான் ஆல்ரெடி ஆட் பண்ணி வச்சிருக்கேன். என்னுடைய கூகுள் பே உடைய யூபிஐ அட்ரஸ் வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா? நீங்களும் வந்து ஆட் பண்ணிக்க முடியும். பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? நான் வந்து கூகுள் பே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்ராவல் பண்ற அமௌண்ட் வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிக்க முடியும். ஸோ நான் வந்து பாருங்க, இப்போ ஒரு தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு நான் லைவாக விட்ரா பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, ஜஸ்ட் அந்த ஒரு ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணிக்கலாமா? ஓகே, கிளிக் பண்ண உடனே பாருங்க, விட்ராவல் சக்சஸ்ஃபுல், அதாவது சப்மிட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஆக்சுவல் அமௌண்ட் நம்மளுக்கு எவ்வளோ கிரெடிட் ஆகும் அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய் நம்மளுக்கு வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது முப்பது ரூபாய் டேக்ஸ் போக நம்மளுக்கு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். சரி, ஓகே, இப்போ கீழே வந்து பாருங்க, நம்மளுக்கு ப்ராசஸிங்ல இருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம விட்ராவல் பண்ண அந்த ஒரு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ராசஸிங்ல இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோ கலர்ல ப்ராசஸ் அப்படின்னு வந்திருக்கும். அதுக்கு கீழே வந்து பாருங்க, நான் நிறைய அமௌண்ட் இதுக்கு முன்னாடி விட்ரா பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இங்க ஒரு ஆயிரம் ரூபாய் விட்ரா பண்ணியிருப்பேன். இது வந்து எனக்கு வந்து சக்சஸ் ஆயிருக்கும். அதுக்கு கீழே பாருங்க, இன்னொரு ஆயிரம் ரூபாய் சக்சஸ் ஆயிருக்கும். அண்ட் அதுக்கு கீழேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரோல் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? ஒரு ஆயிரத்தி நானூறு, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு ஆயிரம், ஒரு ரெண்டாயிரம், இது எல்லாமே இந்த எல்லா அமௌண்ட்டுமே எனக்கு வந்து சக்சஸ் ஆயிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரியே இந்த ஒரு அமௌண்ட்டுமே எனக்கு வந்து இப்போ ப்ராசஸிங்ல இருக்குல்ல, இது சீக்கிரமா எனக்கு வந்து சக்சஸ்னு ஆயின உடனே என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிடும். ஸோ அந்த ஒரு பேமெண்ட் ப்ரூஃப் நான் உங்களுக்கு லைவா ஷோ பண்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விட்ராவல் பண்ண அந்த ஒரு அமௌண்ட் ஆனது எனக்கு என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடுச்சு. தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இந்தியன் பேங்க்ல இருந்து கிரெடிட் ஆயிடுச்சுன்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைம் ஆயிடுச்சுன்னா டூ மினிட்ஸ்லேயே அவங்க வந்து நம்மளுக்கு பேமெண்ட் வந்து ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து பாருங்க, அந்த ஒரு பேமெண்ட் ப்ரூஃப் நான் உங்களுக்கு ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஓகே, இப்போ பாருங்க, நான் வந்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். உள்ள வந்த உடனே கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய் கிரெடிட்டட் அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். ஓகேங்களா? அதாவது என்னுடைய இந்தியன் பேங்க்ல இருந்து வந்த மெசேஜ் தான் இது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி கீழே பாருங்க, டைமிங் வந்து பத்து இருபத்தி ஏழுக்கு நம்மளுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்ல நான் வந்து எப்போ விட்ராவல் கொடுத்தேன் அப்படின்னா, அதாவது இந்த வெப்சைட்ல நான் எப்போ விட்ராவல் கொடுத்தேன்னா பத்து இருபத்தி நாலுக்கு விட்ராவல் ரிக்வெஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து மூணு நிமிஷத்துக்குள்ளேயே அமௌண்ட் வந்து என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல சென்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பக்காவாக தந்துட்டு இருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்ல இன்னும் சக்சஸ்ஃபுல்னு அப்டேட் ஆகல. ஓகேங்களா? இன்னும் வந்து ப்ராசஸிங்ல தான் இருக்கு. இது வந்து சக்சஸ்ஃபுல் அப்படின்னு கிரீன் கலர்ல கீழெல்லாம் வந்து ஆயிருக்குல, இந்த மாதிரி வந்து அப்டேட் ஆகணும் அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் பிடிக்கும். ஒரு ஒன் ஹவர் இல்ல டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் அது வந்து சக்சஸ்னு அப்டேட் ஆகும். ஓகேங்களா? கீழே இருக்கிற எல்லா அமௌண்ட்டுமே எனக்கு வந்து அந்த மாதிரி தான் லேட்டாக தான் வந்து இதில் அப்டேட் ஆயிருச்சு. ஸோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்ஸ்டன்டாகவே வந்து கொடுத்துருவாங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துலேருந்து மேக்ஸிமம் வந்து டூ த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளேயே நம்மளுக்கு பேமெண்ட் வந்து நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்ல ரிசீவ் ஆயிடும். அதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ்க்குள்ள இந்த ஆப்லேயும் வந்து நம்மளுக்கு சக்சஸ்னு அப்டேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டடா இந்த ஒரு அப்ளிகேஷன் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த ஒரு ஏஸ்வின் மணி ஏர்னிங் வெப்சைட்குள்ளே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வெப்சைட் உள்ளே வந்த உடனே பாருங்கள், நம்ம ப்ளே பண்ணி மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இதில் நிறைய கேம்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக பார்க்க போகிற கேம் என்ன அப்படின்னா இந்த இடத்துல சர்க்கிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. ஸோ இந்த ஒரு சர்க்கிள் கேம் மூலமாக தான் நம்ம வந்து ப்ளே பண்ணி ப்ராஃபிட் எடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த ஒரு வெப்சைட்க்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஒரு வெப்சைட்டாக தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம மொபைல் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. நம்மளுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான ஒரு லாகின் பாஸ்வேர்டு வந்து செட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கான லாகின் பாஸ்வேர்டை செட் பண்ணிட்டு அதே பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கெட் ஓடிபின்னு இருக்கலாம். அந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னும் போது நம்ம கொடுத்துருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி கோட் ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி கோட இந்த இடத்துல என்டர் பண்ணிட்டு சைன் அப்னு இருக்கலாம். அந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னும் போது நம்மளுக்கான சைன் அப் வந்து முடிஞ்சிரும், ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து முடிஞ்சிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் பண்ணி உள்ள வர மாதிரி இருக்கும். நம்ம கொடுத்துருக்கிற அந்த ஒரு மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணி உள்ள வர முடியும். ஓகேங்களா? ஒன்ஸ் வந்து நம்ம லாகின் பண்ணி உள்ள வந்த உடனே டேரெக்டாக இந்த ஒரு வெப்சைட் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடும். நம்ம வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதா இருந்தால் கூட டவுன்லோட் பண்ணிக்க முடியும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெப்சைட்டை நம்ம வந்து ஆப்பாக கூட யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே கைஸ், இப்போ பாருங்க, உள்ள வந்த உடனே நம்மளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப் போனஸாக ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய்க்குள்ள ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு சைன் அப் போனஸாக கிடைக்கும். அந்த ஒரு அமௌண்ட்டை கிளைம் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் இதில் நம்ம ஃப்ரீ போனஸஸ்லாம் எப்படி கிளைம் பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம இதில் ரீசார்ஜ் பண்ணிட்டு அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்ற ஃபுல் டீடைல்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு சில போனஸ் ஆப்ஷன்லாம் வந்து பார்த்துடலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செக்கிங் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி செக்கிங் வந்து பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? டே ஒன்லேருந்து டே செவன் வரைக்கும் செக்கிங் பண்ணி அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்க முடியும். டே செவனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ண சொல்லுவாங்க. அந்த ஒரு ட்ரெஸரி பாக்ஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னும் போது அதுலேருந்து நம்மளுக்கு சம் அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதையும் நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ப்ரொஃபைல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, அந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னும் போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபாலோ அஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. லக்கி லீஃப் ஆஃப் பெர் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்து ரூபாய் லக்கி லீஃப் ஆஃப் வந்து கிடைக்கும். அதாவது இவங்களுடைய இந்த ஒரு டெலிகிராம் சேனலில் நம்ம வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னும் போது அதுலேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் டெய்லியும் வந்து அமௌண்ட் வந்து அவங்க சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஒரு அமௌண்ட்டை நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் ரிவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் கொடுத்துருக்கிற டாஸ்க்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு சின்ன சின்ன அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதையும் கிளைம் பண்ணிக்க முடியும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணி ஏர்ன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்வைட் பண்ணி கூட அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக எப்படி இதில் அமௌண்ட் ஏர்ன் பண்ணணுன்ற ஃபுல் டீடைல்ஸ் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இப்போ நம்ம இதில் ரீசார்ஜ் பண்ணலாமா? ஸோ ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இதில் மினிமமாக ஐம்பது ரூபாய் இருந்தால் போதும், நம்ம வந்து டெபாசிட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆல்ரெடி வந்து டெபாசிட் பண்ணி வச்சிருக்கேன். எழுநூறுபா கிட்ட என்னுடைய வேலெட்டில் இருக்கு. ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு நூறு ரூபாய் வந்து ரீசார்ஜ் பண்ணுறது எப்படின்னு வந்து பண்ணி காமிக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைப் பண்ணிக்கலாம். மேலே நூறு ரூபாய் வந்து டைப் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் அப்படின்னு இருக்குல்ல, அந்த ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே இதில் பாருங்க பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே மூலமாக நம்ம டெபாசிட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் வந்து ஃபோன்பே மூலமாக ரீசார்ஜ் பண்ண போறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே ஆப்ஷன் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆப்னு கொடுத்துருக்காங்களா, அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ண உடனே இந்த ஒரு ரீசார்ஜ் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து பாருங்க, நம்மளுக்கு இந்த இடத்துல காப்பி யூபிஐ ஐடி அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இந்த ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம ஜஸ்ட் கிளிக் பண்ணோம் அப்படின்னும் போது இந்த ஒரு ஏஜென்ட்டுடைய யூபிஐ ஐடி நம்மளுக்கு காப்பி ஆயிடும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காப்பி ஆயிடுச்சா. இப்போ டேரெக்டாக ஃபோன்பேல போயிட்டு நம்ம பேமெண்ட் பண்ண வேண்டியதுதான். ஓகே கைஸ், இப்போ நான் ஃபோன்பே உள்ள வந்துட்டேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏஜென்ட்டுடைய யூபிஐ ஐடி வந்து நான் வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ணிட்டு கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு வந்து வெரிஃபை அப்படின்ற மாதிரி காமிக்குது. ஓகே, இப்போ ஜஸ்ட் வந்து கீழே சேவ்னு இருக்கலாம், அந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் எவ்வளோ நம்ம பே பண்ண போகிறோமோ அந்த ஒரு அமௌண்ட்டை டைப் பண்ணிட்டு ப்ரொசீட் டு பே ஆப்ஷன் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ண வேண்டியதுதான். பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது இந்த ஒரு பேஜை நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். ஓகே, இப்போ ஜஸ்ட் வந்து ரிமைண்டர் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு வியூ டீடைல்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அந்த ஒரு ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது நம்ம பேமெண்ட் பண்ண அந்த ஒரு டீடைல்ஸ் எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகும். ஜஸ்ட் இதை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். சேம் இதே மாதிரி தான், இதே மெத்தட் தான் பேடிஎம்லேயும். ஓகேங்களா? பேடிஎம்ல நம்ம ரீசார்ஜ் பண்ணுறதா இருந்தாலும் இதே மெத்தட் தான், ஜிபேல பண்ணுறதா இருந்தாலும் இதே மெத்தட் தான். ஓகேங்களா? சரி, ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த அந்த ஒரு பிக் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிக்கை நம்ம இந்த இடத்துல அப்லோட் அப்படின்னு காமிச்சிருக்காங்களா. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணோம் அப்படின்னும் போது நம்மளுடைய கேலரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். கேலரி உள்ள போயிட்டு நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த அந்த ஒரு பேஜை இதில் அப்லோட் பண்ணலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அப்லோடிங்கில் இருக்கு. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் குட் லக் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் டெபாசிட் ஆயிடுச்சு. மேலே பாருங்க, இப்போ என்னுடைய வேலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறுபா கிட்ட ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ரீசார்ஜ் பண்ணிட்டோம். சரி, ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கேம்ஸ் ப்ளே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சர்க்கிள் கேம் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணி உள்ள வந்த உடனே பாருங்க, இந்த கேமுடைய கான்செப்ட் வந்து என்னன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? என்ன மேட்ரு அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, நம்மளுக்கு எல்லோ ரெட் கிரீன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? இது மூணுத்துலையுமே வந்து நம்ம பண்ணக்கூடாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா இதுல வந்து வெறும் டூ எக்ஸ் ப்ராஃபிட் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ் ப்ராஃபிட் வந்து நம்மளுக்கு தேவையில்லை. அதுக்கு கீழே ஜஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னும் போது லாஸ்ட்ல நம்மளுக்கு நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நம்பர்ஸ் கூட நம்மளுக்கு வந்து தேவையில்லை. ஏன்னா நம்பர்ஸ்ல வந்து நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால இந்த இடத்துல அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அனிமல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? எலிஃபேண்ட், டை எலிஃபேண்ட் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேமல் கொடுத்துருப்பாங்க, லயன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் தான் நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் பண்ண போறோம். ஏன் அதில் பண்றோம் அப்படின்னா இதுல நம்மளுக்கு one point three X profit வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மூணு மடங்கு நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்து அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு நூறு ரூபாய் அமௌண்ட் வந்து என்டர் பண்றோம் அப்படின்னும் போது இப்போ லைன்ல வந்து நூறு ரூபாய் பெட் பண்றோம் அப்படின்னும் போது லைன் வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்து மூணு மடங்கு ப்ராஃபிட் கிடைக்கும், முந்நூறு ரூபாய் கிட்ட கிடைக்கும். ஓகேங்களா? அதுதான் கான்செப்ட். மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ரிசல்ட் வந்து போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரிசல்ட்டை பார்த்து நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணிக்க முடியும். சரி, ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் ட்ரிபிள் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி பிளான் தான் யூஸ் பண்ண போறோம். ஸோ நான் மேலே சைடில் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அஞ்சு லெவல் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு லெவல் வச்சுட்டீங்க அப்படின்னும் போது ரொம்பவே சேஃபாக நம்ம வந்து இந்த ஒரு கேமில் வந்து ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே, இப்போ நான் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னா எலிஃபென்ட் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் லாஸ்ட் டூ டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் தான் வந்திருக்கு. இப்போ நம்ம எதில் பண்ண போறோம் அப்படின்னா ஜஸ்ட் லைனில் வந்து நான் பத்து ரூபாய் வந்து அமௌண்ட் என்டர் பண்ண போறோம். ஓகேங்களா? ஓகே, லைனில் வந்து என்டர் பண்ணிட்டேன். அதே மாதிரி பக்கத்தில் கேமல் இருக்குல்ல, கேமல்லையும் பத்து ரூபாய் வந்து என்டர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கேமலில் வந்து சப்மிட் ஆகலை, அந்த டைமிங் வந்து முடிஞ்சிருச்சு, கவுண்ட் டவுன் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் லைனில் மட்டும் நான் வந்து அமௌண்ட் வந்து என்டர் பண்ணியிருக்கேன், பத்து ரூபாய் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே ட்ரிபிள் ஆகும். ஓகேங்களா? முப்பது ரூபாய் கிட்ட ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் எது வருதுன்னு பார்க்கலாம்.
ஓகே கைஸ், இப்போ பாருங்க நம்ம வந்து லாஸ் பண்ணிட்டோம். Because camel வந்திருக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து லாஸ் பண்ணிட்டோம், ஓகேங்களா? இப்போ நம்ம எதில் பண்ண போகிறோம் அப்படின்னா சேம் லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா பண்ண போகிறேன். அதாவது மேலே கொடுத்துருக்கேன்ல லெவல் டூவில் நம்ம வந்து முப்பது ரூபா பண்ணணும், ஓகேங்களா? பத்து ரூபா நம்ம லாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது அப்படியே ட்ரிபிள் பண்ண வேண்டியதுதான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சேம் லைனில் வந்து நான் ட்ரிபிள் பண்ணியிருக்கேன். கேமனில் பண்ணலான்னு தான் பார்த்தேன். அதாவது போன வாட்டி வந்து பண்ண முடியல இல்லையா? ஸோ அதனால் நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். அப்படி சப்போஸ் வந்து பண்ண முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஸ்லாட்லேயும் வந்து பண்ணுங்க, ஓகேங்களா? ரெண்டு ஸ்லாட்லேயும் பண்ணோம் அப்படின்னும் போது நம்மளுடைய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது நம்ம வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஓகே கைஸ், இப்போ பாருங்க எண்பத்தி ஏழு ரூபாய் கிட்ட எனக்கு வந்து ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. சேம் லைன் வந்ததுனால நம்ம வந்து வின் பண்ணிட்டோம், ஓகேங்களா? நம்மளுக்கு எண்பத்தி ஏழு ரூபாய் கிடைச்சிருக்கு இல்லையா? இதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்ம போன வாட்டி பத்து ரூபாய் லாஸ் பண்ணோம்ல, அந்த பத்து ரூபாய் நம்மளுக்கு கெயின் ஆயிடுச்சு. அண்ட் இதுக்கான எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் அமௌண்ட்டும் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. அதுதான் ட்ரிபிள் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி பிளான்னு சொல்லுவாங்க. சப்போஸ் இதுலேயும் நம்ம வந்து லாஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னும் போது லெவல் த்ரீக்கு மூவ் பண்ணணும், ஓகேங்களா? நான் மேலே கொடுத்துருக்கேன்ல பத்து முப்பது தொண்ணூறு இரநூத்தி எழுபது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பண்ணிக்கிட்டே போகணும், ஓகேங்களா? டபுள் கூட பண்ணலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதில் வந்து நம்மளுக்கு ட்ரிபிள் ப்ராஃபிட் வந்து கிடைக்கிறதுனால மூணு மடங்கு ப்ராஃபிட் கிடைக்கிறதுனால நம்ம வந்து டபுள் பண்ணிக்கிட்டே கூட போக முடியும். பத்து இருபது நாற்பது அந்த மாதிரி கூட போகலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்போது எக்ஸ்ட்ரா லெவல்ஸ் வந்து அதிகமாக மூவ் பண்ணிக்க முடியும். சரி ஓகே, இப்போ நான் அகைன் வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன், ஓகேங்களா? இந்த ஒரு கவுண்ட் வந்து முடிஞ்சிருட்டும். ஸ்லாட் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவுண்ட் முடிஞ்ச உடனே என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அமௌண்ட்டை பெட் பண்ணலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் லயன் தான் வின் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எதில் பண்ண போகிறோம் அப்படின்னா போன வாட்டி லயன் வந்திருக்கு அண்ட் வந்து எலிஃபென்ட் வந்திருக்கு, அகைன் லயன் வந்திருக்கு இல்லையா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கேமல் வரதுக்கான சான்சஸ் வந்து இந்த டைம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கேமனில் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இப்போ அகைன் வந்து லயன்லேயும் வந்து பண்ணியிருக்கேன். ஓகே, லைனில் வந்து சப்மிட் ஆகலை. சேம் அதே மாதிரி அமௌண்ட் வந்து சப்மிட் ஆகலை, ஓகேங்களா? அந்த டைமிங் வந்து முடிஞ்சிருச்சு, கவுண்ட் ஒன் பீரியட் வந்து முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலையுமே வந்து பண்ண முடிஞ்சதுன்னா நீங்கள் ஸ்பீடாக பண்ணுங்க. நான் வந்து பேசிக்கிட்டே பண்ணதுனால என்னால் பண்ண முடியல. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பெட் பண்ணுறேன். சேம் கேமன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ நம்ம லாஸ் பண்ணதுனால இப்போ அப்படியே வந்து அமௌண்ட் வந்து ட்ரிபிள் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்ம வந்து லாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது நெக்ஸ்ட் வந்து தொண்ணூறுபா பண்ணணும், ஓகேங்களா? சேம் கேமன்லேயே பண்ணலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ரிசல்ட்டில் நம்ம வின் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் எண்பத்தி ஏழு ரூபாய் கிடைக்கும். சப்போஸ் லாஸ் ஆயிடுச்சுன்னா தொண்ணூறு ரூபாய் பண்ண வேண்டியதுதான். எஸ், இப்போ பாருங்க நம்ம வந்து வின் பண்ணிட்டோம். நம்மளுக்கான ப்ராஃபிட் வந்து எண்பத்தி ஏழு ரூபாய் அப்படியே கிடைச்சிருக்கு, ஓகேங்களா? இதில் நம்ம போன வாட்டி வந்து மிஸ் பண்ணோம்ல அந்த பத்து ரூபாய், அதுவுமே வந்து நம்மளுக்கு கெயின் ஆயிடுச்சு. அண்ட் இதுக்கான எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட்டுமே வந்து கிடைச்சிருக்கு, ஓகேங்களா? அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிள் தான். நம்ம வந்து ஸ்பீடாக பண்ணோம் அப்படின்னும் போது ரெண்டு ஸ்லாட்ல பண்ண முடியும், ஓகேங்களா? இப்போ கேமல் லைன் ரெண்டுத்துல பண்ணீங்க அப்படின்னும் போது நம்மளுக்கான சான்சஸ் வந்து நம்ம வின் பண்ற சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணீங்க அப்படின்னும் போது ரெண்டுத்துலேயுமே வந்து பண்ண முடியும். ஓகே கைஸ், ட்ரை பண்ணி பாருங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்க, ஜஸ்ட் வந்து நான் ஒரு ரெண்டு கேம் தான் வின் பண்ணேன். அந்த ரெண்டு கேம்லேயே எனக்கான ப்ராஃபிட் வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கு, ஓகேங்களா? நூறு ரூபாய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கு. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து கிடைச்சிருக்கு, ஓகேங்களா? இதுவே நம்ம ஒரு ஆஃப் அன் அவர் வந்து உட்காந்து ப்ளே பண்ணோம் அப்படின்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை விட்ராவும் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் குயிக்காக தந்துருவாங்க. அதனால தான் நான் முன்னாடியே உங்களுக்கு பேமெண்ட் விட்ராவல் ப்ரூஃப் வந்து காமிச்சிருந்தேன்.
ஓகே, இப்போ வந்து ஜஸ்ட் ப்ரொஃபைல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, அந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணிக்கலாமா? கிளிக் பண்ண உடனே இதில் பாருங்க ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நம்ம வந்து அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்னும் போது அந்த அமௌண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் கேஷில் இருக்கும். ஓகேங்களா? டெபாசிட் வேலெட்டில் இருக்கும். அதை வச்சு நம்ம ப்ளே பண்ணுற அமௌண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் கேஷ்க்கு மாறும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் ஐநூற்றி பன்னெண்டு ரூபாய் இப்போ என்னுடைய விட்ராவல் கேஷில் இருக்கு இல்லையா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐநூற்றி பன்னெண்டு ரூபாவை இப்போ நான் விட்ரா பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி தான் இதில் வேகரிங்லாம் எதுவுமே இல்லை. ஓகேங்களா? வேகரிங்கே கிடையாது. சில ஆப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லா டெபாசிட் அமௌண்ட்டுமே நம்ம வந்து வின்னிங் கேஷ்க்கு கொண்டு வந்தால் தான் விட்ரா பண்ண முடியும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இதில் வந்து எதுவுமே இல்லை. நம்ம எவ்வளோ வின் பண்ணுறோமோ அந்த அமௌண்ட்டை மட்டும் நம்ம விட்ரா பண்ணிட்டு போயிட்டே இருக்க முடியும். ஓகேங்களா? அந்த அமௌண்ட் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆட் ஆகிடும். நம்ம பெட் பண்ணுற அமௌண்ட்டும் ஆட் ஆகும், வின் பண்ணுற அமௌண்ட்டும் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் கேஷில் ஆட் ஆகும். ஓகேங்களா? அந்த அமௌண்ட்டு டோட்டலாக நம்ம விட்ரா பண்ணிக்க முடியும். அப்பப்போ வின் பண்ணுற அமௌண்ட்டை அப்பப்போ விட்ரா பண்ணிக்கிட்டே இருங்க. சரி, ஓகே, இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் நம்மளுக்கு கஸ்டமர் கேர் சப்போர்ட் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? நம்மளுக்கு எந்த ஒரு கியூரிஸாக இருந்தாலும் நம்ம கஸ்டமர் கேரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்க முடியும். அவங்க நம்மளுக்கு குயிக்காக ரீப்ளை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நான் வந்து பேமெண்ட் ப்ரூஃப் வந்து காமிச்சிருந்தேன் இல்லையா? விட்ராவலை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஜிபே, பேடிஎம், ஃபோன்பே மூலமாக நம்ம யூபிஐ மூலமாக விட்ரா பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரியான ஆன்லைனில் மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் அண்ட் வெப்சைட்ஸ் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் நான் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த ஒரு வீடியோக்கும் மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Bye friends.